Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் முதல் முதலாக வானொலி ஒலிபரப்பு துவங்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1927, option B 1936, option C 1928, option D 1938. சரியான பதில் 1927. அடுத்த கேள்வி, ஜெய்ஹிந்த் யாருடைய புகழ்பெற்ற முழக்கம்? Option A Jawaharlal Nehru, option B சுபாஷ் Chandra Bose, option C Mahatma Gandhi, option D Balagangadhara Tilak. Jaihind யாருடைய புகழ்பெற்ற முழக்கம்? சரியான பதில் சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த கேள்வி, தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் யார்? Option A Subbarayalu Reddiar, option B Panagal Raja, option C V D Rajan, option D Kamarajar. தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் யார்? சரியான பதில் சுப்புராயலு ரெட்டியார். நான்காவது கேள்வி, டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் முதல் கேப்டன் யார்? Option A C K Naidu, option B Lala Amarnath, option C Kapil Dev, option D Ravi Shastri. Test cricket போட்டியில் இந்தியாவின் முதல் கேப்டன் யார்? சரியான பதில் சி கே நாயுடு.